Hey Tribe Awesome, welcome to the L J Show. நான் ஜஸ்ட் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன், அதனால தான் உங்களோட கமெண்ட்ஸ்க்கெல்லாம் நிறைய ரிப்ளை கொடுக்க முடியல. இமெயில்ஸ் எல்லா ஒர்க்குமே பெண்டிங்கில் இருக்குது, ஏன்னா நான் கொஞ்சம் ட்ராவலில் இருக்கேன். ஸோ இன்றைக்கி நான் உங்கள் கூட பேச விரும்பின விஷயம் என்னென்னா, will Smith எனக்கு சொல்லிக் கொடுத்த சில விஷயங்கள் இல்லை, will Smith கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள்னு சொல்லலாம். எனக்கு விலாக்ஸ் பார்க்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் கேசி நீஸ்டட்டோட விலாக் பற்றி சொல்லியிருக்கேன் இல்லையா, அவரோட விலாக்ஸை எல்லாத்தையும் நான் பார்த்துருக்கேன். இப்போ என்னோட ஃபேவரட் ஆக்டர் will ஸ்மித்தும் விலாக் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. I think will Smith விலாக்ஸ்ன்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு யூடியூப்பில் அவரோட விலாகிங் சேனலை பார்க்க முடியும். வில் ஸ்மித்தோட நிறைய இந்த பூச்சி மாதிரி படங்களில் அந்த படம் மென் இன் பிளாக் மாதிரியான படங்கள்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அந்த க்ரீச்சர்ஸ்லாம் பார்க்குறதுக்கே எனக்கு அருவருப்பாக இருக்கும். பட் அவரோட ஒரு படம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னா அது Pursuit of Happiness. Pursuit of Happiness பற்றி நான் நிறையா இடங்கள்ல நம்மளோட யூடியூப் சேனலில் பேசியிருக்கேன். பர்சியூட் ஆஃப் ஹாப்பினஸ்ன்றது என்னோட லைஃப்பில் எப்படி ஆல்கமிஸ்ட்ன்ற புக் என்ன ரொம்ப இமோஷ்னலாக டச் பண்ணுச்சோ, அதே மாதிரி பர்சியூட் ஆஃப் ஹாப்பினஸ் அப்படின்ற புக்கும் என்ன ரொம்ப இமோஷ்னலாக கனெக்ட் பண்ண வச்ச படம். அது ஒரு பயோபிக் தான். கிறிஸ் கார்ட்னர் அப்படின்ட்டு ரியல் டைம் ஒரு வாழ்ந்த மனிதரை பற்றி, வாழ்ந்துக்கிட்டு இருக்க மனிதரை பற்றின அவர் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை பற்றியும், அவரோட வாழ்க்கையில் என்ன மாதிரி சேஞ்ச் ஆச்சு, அவரோட ட்ரீம்ஸை அவர் பர்சியூ பண்ணதால் அவரோட வாழ்க்கையில் நடந்த டிஃப்ரென்ஸ் என்ன, டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்ன அப்படின்றது தான் அந்த படமே பர்சியூட் ஆஃப் ஹாப்பினஸ் அப்படின்றது. இன்னும் நீங்கள் அந்த படத்தை பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் சென்டிமெண்ட், கொஞ்சம் இன்ஸ்பிரேஷன், மோட்டிவேஷன், லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன், இந்த மாதிரியான ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் ரியல் டைமாக இந்த மாதிரி ஒரு மனுஷன் வாழ்ந்துக்கிட்டே இருக்காரு நமக்கு மத்தியில் அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் நல்லா கனெக்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். அந்த படத்தோட சாராம்சம் இல்லை, அந்த படத்தை ஒரே ஒரு வரியில சொல்லணும், இல்லை ரெண்டு நிமிஷம் கிளிப்பாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் யூடியூப்லேயே சர்ச் பண்ணி பார்க்கலாம், பர்சியூட் ஆஃப் ஹாப்பினஸ். அதில் வந்து will Smith அவங்களோட பையனுக்கு அந்த பாஸ்கெட் பால் கோர்ட் ஒன்றில் ஒரு சின்ன அட்வைஸ் கொடுத்துருப்பாரு. உன்னோட கனவுகளை பின்தொடர முடியாது அப்படின்னுட்டு யாருக்கும் சொல்றதுக்கு தகுதி கிடையாது, அருகதை கிடையாது. உன்னோட ட்ரீம்ஸ் உன்னோடது, அதை உன்னால் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக் பேசியிருப்பாரு. பர்சியூட் ஆஃப் ஹாப்பினஸ் படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு வில் ஸ்மித்தை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் ஆசை வந்தது. இப்படி ஒரு கேரக்டர், என்ன மாதிரியே ஃபீல் பண்ணுற ஒரு கேரக்டர், என்ன மாதிரி திங்க் பண்ணுற ஒரு கேரக்டர், நிஜமாவே இவரோட உண்மை வாழ்க்கையில் எப்படி இருக்காரு அப்படின்றதுக்காக நான் இன்னும் நிறைய ஸ்டடி பண்ண ஆரம்பித்தேன். எப்படி நமக்கு பிடிச்ச ஒரு ஆத்தர் இல்லை ஒரு பர்சனாலிட்டியை பற்றி நம்ம இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கணும்னு நினைப்போம்ல, அந்த மாதிரி. அதனால நான் பர்சியூட் ஆஃப் ஹாப்பினஸ் படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நிறைய அவரோட இன்டர்வியூஸ் எல்லாம் தேடி தேடி படிக்க ஆரம்பித்தேன். Blogs, quotes, typical YouTube video interviews எல்லாமே பார்த்துருக்கேன், ஒன்று விடாமல் பார்த்துருக்கேன். வில் ஸ்மித்தோட இன்டர்வியூஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு தோணின விஷயங்கள், நம்ம மனசுக்குள்ள தாட்ஸாக நிறைய விஷயங்கள் சுற்றிட்டே இருக்கும்ல, எண்ணங்களாகவும் சிந்தனைகளாகவும் இருக்கும். அதுக்கு வார்த்தைகளாக ஒருத்தவங்க ஒரு வடிவம் கொடுக்கும்போது அவங்க கூட இன்னுமே நம்ம கனெக்ட் ஆகும்ல. அந்த மாதிரி தான் எனக்கு வில் ஸ்மித்தோட வேர்ட்ஸ் எல்லாம் இருந்தது. என்னோட மனசுல ஓடிட்டு இருந்த சிந்தனைகளுக்கு, எண்ணங்களுக்கெல்லாம் யாரோ ஒருத்தர் ஒரு உருவம், உயிர் கொடுத்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. ஸோ அதனால நான் இன்னும் நிறைய அவரை பற்றி ஸ்டடி பண்ணேன். இப்போ அவரோட விலாக்ஸும் நான் ரொம்ப சீரியஸாக பார்த்துட்ருக்கேன். உங்களுக்கு விலாக் சேனல்ஸ்லாம் பார்க்க பார்க்க பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வில் ஸ்மித்தோட விலாக்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். Will Smith கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட மூணு லெசன்ஸ். ஒன்று, டை ஆன் the treadmill. அவர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறது என்னென்னா, எனக்கும் உனக்கும் ஒரு போட்டி. இந்த ட்ரெட்மில்ல நான் ஏறி நிற்கிறேன், அந்த ட்ரெட்மில்ல நீ ஏறி நிற்கிற, ரெண்டு பேரும் ஓட ஆரம்பிக்கிறோம் ட்ரெட்மில்ல. நான் ஃபர்ஸ்ட் இறங்குறேன்னா நீ ஃபர்ஸ்ட் இறங்குறேனான்றது போட்டியே கிடையாது. நீ ஃபர்ஸ்ட் இறங்குறியா இல்லை அந்த ட்ரெட்மில்லையே நான் சாகுறேனா, அதுதான் போட்டி. எனக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டை நான் முடிக்கிற வரைக்கும் அதில் வின் பண்ணி, வின்னிங் அப்படின்னு சொல்ல முடியாது, அந்த அசைன்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் நான் அதில் இறங்க மாட்டேன், அதுலேருந்து நான் தோழ மாட்டேன், அதுலேருந்து நான் பின்வாங்கவே மாட்டேன். நீ முதல்ல இறங்குறியா நான் முதல்ல இறங்குறேன்னா அப்படின்றதே அங்கே போட்டி கிடையாது. நீ இறங்குற வரைக்கும் என்னோட போட்டி முடிவே அடையாது, நான் அங்கேயே தான் நிற்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கர கமிட்டடான ஒர்க் எத்திக் அது. அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு அசைன்மெண்ட் என்கிட்ட இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கூட பின் வைக்காம, என்னோட காலை பின்னாடி எடுக்காம முன்னாடி போயிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் நானும் ஃபீல் பண்ணுவேன். ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் இன்டர்வியூவில் சொன்ன இந்த விஷயம் எனக்கு க்ளோஸ் டு ஹார்ட்டாக ஃபீல் ஆச்சு. அது ஒன்று. And then daily one brick. Daily one brick அப்படின்றது இன்னொரு இன்டர்வியூவில் அவங்க அப்பா சொல்லி கொடுத்த லெசனாவோ என்னவோ சொல்லியிருந்திருப்பாரு. நான் இதெல்லாமே என்னோட மெமரியிலேருந்து தான் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்போ போய் நான் எதுவும் ரிசர்ச் பண்ணி நான் உங்களுக்கு இதை எடுத்துகிட்டு வந்து ஷேர் பண்ணல. ஸோ டெய்லி ஒன் பிரிக் அப்படின்றது ஒரு பெரிய வாலை எப்படி நீங்கள் எழுப்புவீங்க? ஹே சோரே எந்திரிச்சு நில்லு அப்படின்னு அந்த சோரை எந்திரிச்சு நின்னுறாதுல மேஜிக்கலாக ஒரு ஒரு செங்கலா ஒரு ஒரு செங்கலா ஒரு ஒரு செங்கலா தினமும் நீங்கள் வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய செவரே எழுப்பி முடிக்க முடியும். இதை நம்ம எதுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னா, நம்மளோட ஹேபிட்ஸை ஃபார்ம் பண்ணுற விஷயத்தில் நமக்கு ஒரு பழக்கத்தை, நல்ல பழக்கம் <clears throat> வேணும்னு நினைப்போம். ஒரு நாள் செய்வோம், அடுத்த நாள் விட்டுருவோம், அதுக்கு அடுத்த நாள் செய்வோம், அதுக்கப்புறம் ஒரு வாரம் பிரேக் விட்டுருவோம். இப்படி இல்லாமல் தினமும் ஒரு விஷயத்த கன்சிஸ்டண்ட்டாக ஒரே ஒரு செங்கலை ஒரு நாளைக்கு நீங்கள் போய் வச்சுட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக ரெண்டு வருஷம் முடிவுலையோ ஏன் அஞ்சு வருஷம் முடிவுலையோ கூட உங்களுக்கு ஒரு பெரிய சுவர் ஒன்று கிடச்சிரும் இல்லையா? ஆனால் நீங்கள் அங்கே செய்ய வேண்டியது கன்சிஸ்டண்ட்டாக அந்த சுவரை எழுப்பிக்கிட்டே இருக்கிறது தான். இப்போ நம்மளோட பழக்கங்களை நமக்குள்ளே உருவாக்குறதுல இந்த ஒரு ஹேபிட்டை நம்ம கடை கடைப்பிடிக்கலாம். டெய்லி ஒரே ஒரு செங்கல், அதுதான் நமக்கு ஒரு பெரிய சுவர் எழுப்புறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிறது. ஸோ டெய்லி ஒன் பிரிக் அப்படின்றது நான் என்னோட லைஃப்லேயும் கன்சிஸ்டன்சி க்ரியேட் பண்ணுறதுக்கு, என்னோட கோல்ஸை அச்சீவ் பண்ணுறதுக்கு, நான் விரும்புகிற இலக்கை அடையிறதுக்கு நான் உருவாக்கி எனக்குள்ளே வச்சிருக்க ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபார்முலா. அது நான் வில் ஸ்மித்திலிருந்து கற்றுக்கிட்டேன்னு சொல்ல முடியாது, எனக்குள்ளே இருந்த ஒரு விஷயத்த அந்த வார்த்தைகள் ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணுச்சு அப்படின்றது வேணால் நான் சொல்லலாம். அண்ட் மூன்றாவது read and run, run and read, yeah running and reading. இது வந்து will Smith ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பேசுவார். நான் ரன்னிங் பற்றி ரொம்ப உங்ககிட்ட பேசினதில்லை அப்படின்னாலும் ரீடிங் பற்றி ரொம்ப அதிகமாக பேசிகிட்டு இருந்திருக்கேன். ரீடிங், படிக்கிற பழக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பழக்கம். உங்களோட லைஃப்பில் ஒரே ஒரு ஹேபிட் இருந்தால் அது ரீடிங்காக இருக்கட்டும், இல்லைனா ஜேர்னலிங்காக இருக்கட்டும். பட் ரீடிங் அண்ட் ரன்னிங் அப்படின்றது உங்களோட health, wealth, love and happiness, இதுதானே வாழ்க்கைக்கு முக்கியமான பில்லர்ஸாக நம்ம பார்க்குறோம். அந்த நாலு பில்லர்களையும் அந்த நான்கு தூண்களையும் நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருந்தா தான் ஒரு ஆரோக்கியமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும். அதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிறது ரன்னிங் அண்ட் ரீடிங். இந்த ரெண்டு ஹேபிட்ஸும் உங்களோட மன வலிமைக்கும் உங்களோட உடல் வலிமைக்கும் ரொம்ப you know strength கொடுக்குற ஒரு ஹேபிட்ஸ். இந்த பழக்கங்களை ரன்னிங் அண்ட் ரீடிங் இது ரெண்டுத்தையுமே உங்களோட லைஃப்பில் உருவாக்கிக்கிறது மூலமாக கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப லாங் லாஸ்டிங்காக ஹாப்பியான லைஃப்பை லீட் பண்ண முடியும். ஸோ இந்த மூன்று லெசன்ஸ் என்னோட லைஃப்பில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. Die on the treadmill, daily one brick, run and read. இந்த மூணு லெசன்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணதுக்கான நோக்கம், இதில் ஏதோ ஒரு லெசனை உங்களோட லைஃப்பில் கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் கடைப்பிடிக்க ஆரம்பிப்பீங்க அப்படின்றது தான். நம்ம கம்யூனிட்டி சக்ஸஸ் சீக்கிங் கம்யூனிட்டி இல்லையா? நமக்கு சக்ஸஸ் வேணும் லைஃப்பில் அப்படின்றத நம்ம எய்ம் பண்ணி போயிட்டுருக்கோம். சக்ஸஸ் அப்படின்றது பணமாகவும் பொருளாகவும் மட்டும் கிடையாது. ரிலேஷன்ஷிப், லவ், ஃபேமிலி, நல்ல லைஃப், இதுவுமே நம்மளோட லைஃப்பில் சக்ஸஸ் தான். சக்ஸஸ் அப்படின்றது ஒரு ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று மாறுபடும். உங்களோட சக்ஸஸோட டெஃபினிஷனை க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் அந்த சக்ஸஸை அடைஞ்சவங்களை நீங்கள் ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே கண்டிப்பாக அவங்களோட சக்ஸஸை எப்படி அவங்க அடைஞ்சாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும் போது அந்த படிப்பினைகளெல்லாம் உங்களோட லைஃப்பில் போட்டு நீங்களும் அதை நோக்கி போக ஆரம்பிக்கலாம். என்னோட வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்ட்டு நான் பார்க்குற ஒரு மனுஷர்கிட்ட இருந்து இந்த மூன்று முக்கியமான லெசன்ஸை நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். இந்த லெசன்ஸில் உங்களுக்கு பிடிச்ச லெசன் என்ன அப்படின்றத எனக்கு காமெண்ட்ல தெரிவிங்க. இன்னொரு எல்ஜே ஷோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் Lavanya Jayakumar.